இறைபதமடைந்த யாழ் மறைமாவட்ட குருவாகிய அருட்தந்தை மார்க் ரெஜிஸ் ராசநாயகம் அவர்களின் விண்ணக பிறப்பின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு ஜூன் மாதம் 9ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் பேட்ரிக்ஸ் வீதியில் அமைந்துள்ள அகவொளி குடும்ப நல நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குநர் அருட்தந்தை மனுவேற்பிள்ளை டேவிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குநரும் ஆசிரிய ஆலோசகருமான திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் அருட்தந்தை மார்க் ரெஜிஸ் ராசநாயகம் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து அருட்தந்தை அவர்களின் பணிவாழ்வை சித்தரிக்கும் அருட்பணியின் நாயகன் நூல் வெளியீடு இடம்பெற்றதுடன் நூலுக்கான நயப்புரையை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்கள் வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், திருக்குடும்ப கன்னியர் சபை யாழ் மாகாண முதல்வி அருட்சகோதரி தியோபின் குருஸ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்தந்தை அவர்களின் உறவினர்கள் என பலரும் இந்நிகழ்வில் பங்கு பற்றினர். அருட்தந்தை ரெஜிஸ் ராசநாயகம் அவர்கள் கிளிநொச்சி, நாரந்தனை, புதுக்குடியிருப்பு, MANNAR, விடத்தல் தீவு ஆகிய பங்குகளில் பங்கு பணியாற்றியுள்ளதுடன் நீண்ட காலமாக யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக குருவாகவும் கடமையாற்றியுள்ளார். அத்துடன் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளராகவும் புனித மடத்தினார் சிறிய குறும்பட ஆன்மீக இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளதுடன் 10க்கும் அதிகமான ஆன்மீக உளவியல் நூல்களையும் எழுதியுள்ளார். சிந்தனையாளராக எழுத்துத்துறையில் ஈடுபாடு கொண்ட இவர் பாதுகாவலன் பத்திரிகையில் மிக நீண்ட காலமாக ஆன்மீக கட்டுரைகளை எழுதியுள்ளதுடன் அர்த்தமுள்ள ஆன்மீகம் எனும் தலைப்பில் யாழ் மறையலை தொலைக்காட்சியில் தொடர் நிகழ்ச்சிகளையும் வழங்கியுள்ளார்.